வணக்கம் நண்பர்களே, Sitra Railway YouTube channel சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். நண்பர்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சபரிமலா ஸ்பெஷல் ட்ரெயின், சபரிமலை ஸ்பெஷல் ட்ரெயின் விட போகிறாங்க. நவம்பர் 16லேருந்து ஜனவரி 18 வரைக்கும் இந்த ட்ரெயின் ஓடுது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நண்பர்களே, நம்ம சேனல் Sitra Railway YouTube சேனலில் ரயில்வே பற்றிய செய்திகள் எல்லா செய்திகளையும் ஒவ்வொன்றா அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம். Sabarimala special train, train number 06113/06114, Doctor MGR Chennai Central Kollam, Doctor MGR Chennai Central weekly express special, வாரம் வாரம் ஓடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Chennai Central to Kollam departure 23:50 hours on Sundays. அதாவது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சென்னை சென்ட்ரலிருந்து 23:50 அப்படின்னா 11:50, நைட்டு 11:50க்கு ஞாயிற்றுக்கிழமை, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கிளம்புவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. 16 நவம்பர் 2025லேருந்து 18 ஜனவரி 2026 வரைக்கும் இந்த ட்ரெயின் ஓடும். அரைவல் எப்போ வருதுன்னு சொன்னால் 16:30 நெக்ஸ்ட் டே, அடுத்த நாள் சாயங்காலம் 16:30னா 4:30க்கு, ஈவினிங் 4:30க்கு வந்து கொல்லத்துக்கு வந்துடும். அப்புறம் கொல்லம் வந்து சென்னை சென்ட்ரல் ரிட்டர்ன் ஆகுது. டிபார்ச்சர் 18:30 அப்படின்னா சாயங்காலம் 6:30க்கு திங்கட்கிழமை, ஒவ்வொரு திங்கட்கிழமையும் கொல்லத்துலேருந்து கிளம்புது 6:30 மணிக்கு ஆன் மண்டேஸ், ஒவ்வொரு திங்கட்கிழமையும். நவம்பர் 17லேருந்து 19 ஜனவரி வரைக்கும் இந்த ட்ரெயின் ஓடும். அப்போ 6:30 கிளம்புச்சுனாக்கா அடுத்த நாள் காலையில் அரைவல் 11:30க்கு சென்னை சென்ட்ரல் வந்துடும். மொத்தம் எத்தனை ட்ரிப்பு அப்படின்னா 10 ட்ரிப் அடிக்குது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இருக்காங்களே, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை சென்னையிலேருந்து கொல்லம் போது, திங்கக்கிழமை ஒவ்வொரு திங்கக்கிழமையும் கொல்லத்துலேருந்து சென்னைக்கு வருது. ஸோ மொத்தம் 10 ட்ரிப்பு, டோட்டலாகவே 10 ட்ரிப்பு ஓடுது அப்படின்னு இருக்காங்க.